மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18வது வார்த்தை. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்பிக்கை இழந்து போய் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை, நிச்சயமாகவே நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். என்னென்ன காரியத்தில எல்லாம் முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க? ரொம்ப நாள் இழுத்து போயிட்டு இருக்குதா? எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, பாஸ் ஆனபடியே இல்ல. அரியருக்கு மேல அரியருக்கு, அரியருக்கு மேல அரியர், ஃபெயில் ஆகிட்டே இருக்கீங்களா? ரொம்ப நாள் அவன் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கீங்களா? சில நல்ல காரியம் நடக்கணும், இந்த முடிவு வருமா, இந்த முடிவு ஏன் ரொம்ப நாள் பின்தங்கி போய்கிட்டே இருக்குதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமா உனக்கு ஒரு முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம். வாழ்க்கையை குறிச்ச நம்பிக்கை, எதிர்காலத்தை குறிச்ச நம்பிக்கை, வேலையை குறிச்ச நம்பிக்கை, குடும்பத்தை குறிச்ச நம்பிக்கை. கர்த்தர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை இன்றைக்கு வீண் போகவே போகாது, இனி வீண் போகாது. காரணம் என்னவென்றால், பாருங்கள், வேதத்திலே ஆமென், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது குஷ்டரோகி ஒருவன் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறான். அதற்கு முன்பதாக அவனுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது தெரியுமா? ஒரு ஹோப்லெஸ் லைஃப், ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை. அவனால எதையுமே ஊருக்குள்ள வர முடியாது, மனைவியை பார்க்க முடியாது, பிள்ளைகளை பார்க்க முடியாது, ஒரு வீட்டுல தங்க முடியாது, எல்லா விஷயத்திலும் ஒதுக்கப்பட்டவனாய் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி பாளையத்துக்கு புறம்பா இருக்கிறான் பாருங்க. அவனை கண்டுக்கிறதுக்கு யாருமே இல்ல, அவனை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்ல. நம்பிக்கை இழந்தவனாய் அவன் ஊருக்கு வெளியே புறம்பாக்கப்பட்டிருந்தான். ஆனால் ஒரு நாள் ஒரு சத்தம் கேட்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஊருக்குள்ள வருகிறார் என்று சொல்லி. நம்பிக்கை இழந்தவன், இனி நம்மால் வாழ முடியாது, இனி இந்த சமுதாயத்துக்குள்ளே தலைநிமிர்ந்து இருக்க முடியாது, நம்முடைய குடும்பத்தோடு இருக்க முடியாது என்றிருந்த அவன் இருதயத்துக்குள்ளே ஒரு புதிய நம்பிக்கை வந்தது. இன்றைக்கு இந்த கர்த்தர், இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு, யாருக்கும் தெரியாமல், யாருக்கும் தன்னை காண்பித்துக் கொள்ளாமல், யாருக்கும் தன்னை வெளிப்படுத்தாமல் மறைவாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் சந்திக்க போகிறான். முகமெல்லாம் மூடிவிட்டது, அவன் சரீரத்தை முழுவதும் மூடிக்கொண்டான். தன்னை யாரும் பார்த்து விடக்கூடாது, ஏனென்றால் தீட்டு, அவனை யாரும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சட்ட திட்டங்கள் இருந்தது அந்த காலத்திலே. இவன் நம்பிக்கை இழந்தவனாய் இருந்தவனுக்குள்ளே ஒரு புதிய நம்பிக்கை வந்தது.
இன்னைக்கு என் வாழ்க்கை மாறப்போகுது, என் வியாதியும் மாறப்போகுது, என் சூழ்நிலை மாறப்போகுதுன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போய் சந்திக்கிறான். அவன் கேட்கிறான், உங்களுக்கு சித்தம் இருக்குதா என் வாழ்க்கை மாறுறதுக்கு? என் நம்பிக்கை இழந்த வாழ்க்கையை மாற்றுவதற்கு உங்களுக்கு இஷ்டம் இருக்குதா? உங்களால செய்ய முடியும் நான் நம்புறேன். நீங்க என் வாழ்க்கையை மாற்றுவீங்களா? அது உங்களுக்கு இஷ்டமா அப்படின்னு கேட்கிறான். இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, நம்பிக்கை இழந்து போய் ஆண்டவர் என் வாழ்க்கை குறிச்சு என்ன வச்சிருக்கிறாரு தெரியலையே, நான் இப்படிதான் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரா இல்ல நினைக்காம இருக்கிறாரா, என்ன இந்த காரியம் எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியலையே, கர்த்தர் ஒன்றை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாரே, ஆண்டவரே உமக்கு இந்த காரியம் சித்தமா, ஆண்டவரே இந்த காரியம் நடக்கணுமா இல்ல நடக்க கூடாதா, எனக்கு அதை தெளிவுபடுத்துங்கன்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், அது என்னுடைய சித்தம் தான். நீ என்னுடைய சித்தத்தின்படிதான் பாளையத்துக்கு புறம்பா இருந்தாய், என்னுடைய சித்தத்தின்படிதான் இன்றைக்கும் என்னை தேடி வந்திருக்கிறாய். நீ என்னை தேடி வந்தபடினாலே இன்றைக்கு நான் ஒரு அற்புதத்தை செய்கிறேன். என்ன அற்புதம் தெரியுமா? உன் நம்பிக்கையை நான் வீண் போகாமல் பாதுகாத்து, நம்பிக்கை இழந்திருக்கிற உன் வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையை கொடுத்து, ஒரு புது வாழ்வை கொடுத்து, இழந்து போனது எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்ளும்படியான அற்புதங்களை நான் உன் வாழ்க்கையிலே செய்வேன். வியாதி இயேசு கிறிஸ்துவை பார்த்தவுடன் அந்த குஷ்டரோகம் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருந்த குஷ்டரோகம் நீங்கினது. அவன் வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கும் கர்த்தர் உங்க வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுப்பார். அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ஏண்டா குடும்பம், எதுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை, எதுக்கு இந்த ஊழியம், எதுக்கு இந்த சபை, எதுக்கு இந்த விசுவாசிகள், எதற்காக இந்த ஜெபம், எதற்காக இந்த வேத வாசிப்பு, எதற்காக இந்த பரிசுத்தம் என்று அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று யோசிச்சு கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு உன் வாழ்க்கையை நான் அர்த்தம் உள்ளதாக மாற்றும்படியாக பாளையத்துக்கு புறம்பா இருக்கிற உன்னை ஜனங்களுக்கு நடுவில் நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். உங்க நம்பிக்கை இழந்து போயிருக்கிற உங்களுக்கு இன்னைக்கு கர்த்தர் ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கிறார். எதிர்காலத்தை குறிச்சு ஒரு நம்பிக்கை. உங்க பிள்ளைகளை குறிச்சு நம்பிக்கை இல்லாம இருக்கீங்களா? என் பிள்ளை எப்படி போகும், எப்படி வளரும், என் பிள்ளையோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பெரிய கேள்விக்குறியோடு கூட அழுது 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 வெம்பி வெம்பி போயிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நான் பொறுப்பெடுத்துக் கொள்வேன். நீ நம்பிக்கை இழக்காத. உன் பிள்ளைகள் இப்படி போயிருவாங்களே அப்படி போயிருவாங்கன்னு சொல்லி நீ நம்பிக்கை இழக்காத. என்னுடைய கரத்துல ஒப்புக்கொடு. உன் பிள்ளைக்காக என்னுடைய சமூகத்திலே காத்திரு. உன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை நான் புது நம்பிக்கை கொடுத்து, புது தைரியத்தை கொடுத்து, புது ஞானத்தை கொடுத்து, புது தரிசனத்தை கொடுத்து, புது அறிவை கொடுத்து நான் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்க நம்பிக்கையற்ற வாழ்க்கையில கர்த்தர் புது நம்பிக்கையை கொடுத்து அருந்து போயிருந்த உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். நிச்சயமா முடிவு உண்டு சகோதரனே, நிச்சயமா முடிவு உண்டு சகோதரியே. எந்த காரியத்திற்காக ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, அதற்கு கர்த்தர் இந்த நாளிலே ஒரு நல்ல ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென். கணவனுடைய காரியத்துல குடிச்சு குடிச்சு வெறிச்சு போயிருக்கிறாரா? எப்ப பார்த்தாலும் சண்டை, இது எப்போ ஓயும், எனக்கு நம்பிக்கை நான் இழந்து போயிருக்கிறேன், எனக்கு இதுக்கு ஒரு முடிவு வராதான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமா நான் உனக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறேன், அவைகள் நிச்சயமாக நிறைவேறும். உன் நம்பிக்கை ஒரு நாள் வீணாய் போகாது, உன் நம்பிக்கை ஒரு நாள் வீணாய் போகாது சகோதரனே சகோதரி என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிப்பீங்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. மனுஷங்க நம்ம நம்பிக்கையை வீண் அடிப்பாங்க, நம்ம நம்பிக்கையை குறை சொல்லுவாங்க, நம்ம நம்பிக்கையை கேவலமா பேசுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஏய் நீ நம்பியிருக்கிற பாரு, அதே நம்பிக்கைய எதை குறிச்சு என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறியோ அந்த காரியத்தை நான் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். முடிவு உண்டு, முடிவு உண்டு. எப்படிப்பட்ட முடிவு தெரியுமா? ஒரு சந்தோஷமான முடிவு. குஷ்டரோகம் எல்லாம் நீங்கினது. எல்லாரும் போல அவன் சமுதாயத்திலே வாழ்ந்தான். அவன் சொல்லுகிறான், பாளையத்துக்கு புறம்பா இருந்த என்னை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி இன்றைக்கு ராஜ்யத்துக்கு முன்பாக என்னை நிறுத்தி இருக்கிறார் என்று. இதே வார்த்தைகளை நீங்களும் சொல்லுவீர்கள். கர்த்தர் என்னை சுத்தமாக்கியிருக்கிறார், கர்த்தரின் வாழ்க்கையை மாற்றிருக்கிறார், கர்த்தரின் சூழ்நிலைகளை மாற்றிருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்த போகிறீர்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.